வணக்கம். உலகுக்கு நல்லது செய்வோம். நான் உங்கள் ராம்ஜி. ஒப்பிலா அப்பன் அப்படின்னா டக்குன்னு நம்ம நினைவுக்கு வரவர் யார்? உப்பில்லா அப்பன், ஒப்பில்லா அப்பன், அந்த உப்புளி அப்பன் தான் இல்ல? எத்தனையோ பேருக்கு கண்கண்ட தெய்வமாகவும், எத்தனையோ பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும், எத்தனையோ பேருக்கு குலதெய்வமாகவும் திகழ்பவர் தான் உப்புளியப்பன். ரொம்ப அற்புதமா காட்சி தரக்கூடியவர். ஒரு சின்ன கோவில் தான், ஆனா அந்த கோவில்ல பெருமாள் அவ்வளவு அழகா சாநித்தியத்தோட பிரம்மாண்டமா காட்சி தருவார். கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற மிக முக்கியமான கோவில்ல ஒப்பிலியப்பன் கோவிலும் ஒண்ணு. கும்பகோணம் அப்படின்னாலே கோயில் நகரம் இல்லையா? அந்த கோயில் நகரத்திலேயே அந்த தெரு, இந்த தெரு, அந்த சந்துல போனா இந்த சந்துல போனான்னு சக்கரபாணி கோவில் என்ன, ராமசுவாமி கோவில் என்ன, சோமநாதேஸ்வரர் கோவில் என்னன்னு, கும்பேஸ்வரர் கோவில் என்னன்னு ஏகப்பட்ட திருக்கோவில்கள் இருக்கு. சைவமும் வைஷ்ணவமும் இணைந்து இணைந்து பல கோவில்கள் இருக்கு. கும்பகோணத்துக்கு பக்கத்துல, திருநாகேஸ்வரத்துக்கு பக்கத்துல ஒப்புளியப்பன் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. சனிக்கிழமைகள்ல ஒப்புளியப்பனை தரிசனம் செய்வது, ஒப்பில்லா அப்பனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த கோவில்ல போய் உள்ள நுழைஞ்சு அந்த பெருமாள் கிட்ட ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு ஓரமா அப்படியே உட்கார்ந்துருங்க. கண்ணை மூடி பெருமாளை நாராயண மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. வேற எதுவும் சொல்ல தெரியலன்னா கூட போதும். அந்த நாராயண மந்திரத்தை சொல்லுங்க. ஒப்பில்லா அப்பன், இந்த உப்பில்லா பண்டம் கொண்ட, உப்பில்லா நெய்வேத்தியம் கொண்ட, அதையே இன்றைக்கு வரைக்க உப்பில்லாத உணவை நைவேத்தியமாக வழங்குகிற கோவில் என்று ஸ்தலபுராணம் போற்றக்கூடிய மகாலட்சுமி தாயாரை திருமணம் செய்து கொண்ட மிக முக்கியமான ஸ்தலங்கள்ல அந்த ஸ்தலமும் ஒன்று என்று கூறப்படுகிற அற்புதமான ஸ்தலத்துல ஒரு 10 நிமிடம் நாம போய் வேண்டிட்டா நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ தடைப்பட்ட திருமணங்கள் சீக்கிரமே நடந்துடும். கல்யாண வரத்தை தந்தருளக்கூடியவர் உப்பிலியப்பன். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்துக்கு உயரணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, தவிக்கிறோம் இல்லையா, மருகி கலங்குறோம் இல்லையா, அப்படி நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொடுக்கிற அற்புதமான பணியை செய்வதற்காகவே ஒப்புளியப்ப பெருமாளங்க அழகுற சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். ஒப்புளியப்பன் திருக்கோவில்ங்கிறது ரொம்ப அழகான கோவில், சக்திமிக்க கோவில், சாநித்தியம் நிறைந்த கோவில். அப்படியே நம்ம தஞ்சாவூருக்கு பக்கத்துல வரிசையா பார்த்தாக்க கோவில்கள் தான். கும்பகோணத்துக்கு பக்கத்துல வரிசையா பார்த்தா கோவில்கள் தான். கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒப்புளியப்பன் கோவில், ஒப்புளியப்பன் கோவில் பக்கத்திலே திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரத்துக்கு பக்கத்திலே ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி கோவில். இப்படி சோழ தேசத்துல கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு உணவுக்கு பஞ்சமில்லாத அந்த சோழ தேசம் அன்றைக்கு இருந்தது இல்லையா? அதே போல கோயில்களுக்கு பஞ்சமில்லாத அந்த அந்த புண்ணிய பூமியில, புண்ணிய கஷேத்திரங்கள்ல உப்புளியப்பன் அப்படிங்கிற ஒரு பகவான், ஒரு பெருமாள் ரொம்ப அழகா அந்த நாராயணர் அற்புதமா சேவை சாதிச்சிட்டு இருக்கார். அவரை ஒரு முறை வணங்குங்க. சனிக்கிழமைகள்லையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ அல்லது திருவோண நட்சத்திர நாள்லையோ பெருமாளை போய் அங்க நின்று தரிசனம் செய்யறதுங்கிறது நமக்கு மகோன்னதமான பலன்களை நம் வாழ்வில் தந்திரலும் அப்படிங்கிறத பட்டாச்சாரியர்கள்லாம் உறுதிபட சொல்றாங்க. உப்பிலியப்பன் நிறைய பேருக்கு, எனக்கு தெரிந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாகவே இருக்கிற கோவில் அது. அந்த உப்பிலியப்ப பெருமாளை, ஒப்பில்லா அந்த பெருமாளை, நாராயணனை, மகாவிஷ்ணுவை, திருமாலை, அவருடைய திருவடியை வணங்கி பலம் பெறுவோம், நலம் பெறுவோம். நம்மை, நம் வாழ்க்கையை செம்மையாக்கி தருவார் உப்பிலியப்ப பெருமாள். வணக்கம்.